இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு ஒரு கதை, ஒரு உவமையை சொல்லுகிறார். ஏன் சொல்லுகிறார் என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த கதையை அல்லது ஓமையை எதற்காக சொன்னார்? அது இன்றைய நற்செய்தி வாசகத்திலே முதலிலேயே லூக்கா நற்செய்தியாளர் கொடுத்து விடுகிறார். இயேசு எருசலேமை நெருங்கி வந்து கொண்டிருந்தார். அவர் சொன்னதை கேட்டு, இயேசு சொன்னதை கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் இறையாட்சி உடனடியாக வரப்போகிறது என்று நினைத்தார்கள். இறையாட்சி உடனடியாக வரப்போகிறது, அது என்ன அர்த்தம்? உடனடியாக தீர்ப்பானது, உடனடியாக கடவுளுடைய வருகையானது உடனடியாக நடக்கப் போகிறது. இன்றைக்கு நாம் நம்முடைய வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்றால், இந்த உலகம் முடியப் போகிறது என்று நாம் சொல்வது போல, அவர்கள் இறையாட்சி எப்படியாக பார்த்தார்கள்? கடவுள் வந்து அந்த கடவுள் வரக்கூடிய அந்த நாள் இறையாட்சியினால். எனவே இந்த இறையாட்சி உடனடியாக வரப்போகிறது என்று நினைத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு இயேசு இந்த கதையை சொல்லுகிறார். இந்த கதையினுடைய உள்ளே இருக்கக்கூடிய காரியங்கள் என்ன? ஒருவர் ஆட்சி உரிமை பெறுவதற்காக செல்லுகிறார். அப்படி போகிற போது தன்னிடம் இருந்த பணத்தை அவர் தன்னுடைய நாட்டு மக்களுக்கு, பணியாளர்களுக்கு கொடுத்துவிட்டு செல்லுகிறார். ஆனால் அந்த தலைவனை அந்த மக்கள் நேசிக்கவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை, அவன் அரசனாக வருவதை விரும்பவில்லை. ஆனாலும் அவன் போகிறான். அரசு உரிமை பெற்று திரும்பி வருகிற போது கணக்கு கேட்கிறான். முதல் பணியாளன் 10 மினாக்களை சம்பாதித்து இருக்கிறேன் என சொல்லுகிறான். தலைவனுடைய நன்மதிப்பை பெறுகிறான். இரண்டாவது பணியாளன் 5 மினாக்களை சம்பாதித்திருக்கிறேன், அவனும் தலைவனுடைய நன்மதிப்பை பெறுகிறான். ஒருவன் ஏதோ உம்முடைய மினா கைக்குட்டையில் வைத்திருந்தேன், இதை நான் எதுவும் செய்யவில்லை, நீர் எப்படி கொடுத்தீரோ அப்படியே உம்முடைய மினாவை நான் கொடுக்கிறேன் என்று சொல்லி கொடுக்கிறான். தலைவன் அவரை தண்டிக்கிறான். இதுதான் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரு கதை. பிரியமான, இந்த கதையில் இருக்கக்கூடிய செய்தி என்ன? இறையியல் சம்மந்தமாக இந்த நிகழ்வை நாம் பார்க்கிற போது ஆண்டவர் இயேசு தான் அந்த தலைவர், அந்த ஆட்சி உரிமை பெற செல்லக்கூடிய அந்த தலைவர். ஆண்டவர் இயேசு இந்த உலகுக்கு வந்தார். அவர் மீண்டும் தன்னுடைய விண்ணகத்துக்கு செல்வார், தன்னுடைய தந்தையிடம் செல்வார், அவர் மீண்டும் திரும்பி வருவார். அப்படி திரும்பி வருகிற போது, ஆண்டவருடைய இரண்டாம் வருகை நடக்கிற போது இந்த உலகத்தில் இருக்கிற நம்மிடம் கணக்கு கேட்கப்படும். இந்த இறை ஆட்சிக்கு நாம் செல்வதற்கு நாம் கணக்கு கொடுக்க வேண்டும். ஆக ஒரு மினாவை பெற்றவன் 10 மினாக்களை சம்பாதிக்கிறான். அவனை கடவுள் பாராட்டுகிறார், தலைவன் பாராட்டுகிறார், நன்மதிப்பு உடையவனாய் மாறுகிறான். 10 நகரங்களுக்கு நீ அதிகாரியாயிரு என்று சொல்லி அவனை அனுப்புகிறார். அதே போல் 5 மினாக்களை சம்பாதித்தவன், ஒரு மினாவை சம்பாதித்தவன் அவன் தண்டனை பெறுகிறான். பிரியமான, இன்றைக்கு இங்கிருந்து தான் நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு செய்தியை நான் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். கடவுள் நமக்கும் இந்த உலகை கொடுத்திருக்கிறார். நாம் இந்த உலகத்திலே இருக்கப் போவதில்லை. நாமும் கூட ஒரு நாள் விண்ணக வாழ்வுக்கு செல்லப் போகிறோம். அப்படி செல்கிற போது, இந்த உலக வாழ்க்கையை முடித்துவிட்டு நாம் செல்கிற போது கடவுள் கணக்கு கேட்கிறார், கணக்கு கேட்பார். கொடுத்தது ஒரு மினா என்றாலும் அதுக்கு கணக்கு கேட்கிறார். கொடுத்தது ஒரே ஒரு மினா என்றாலும் அது என்ன செய்தாய் என்று கணக்கு கேட்கிறார். பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே இறைவன் நாம் வாழ்வதற்கு நிறைய ஆசீர்வாதங்களை, நிறைய மினாக்களை கொடுத்திருக்கிறார். அது நம்முடைய அறிவாக இருக்கலாம், நம்முடைய செல்வமாக இருக்கலாம், நம்முடைய குடும்பமாக இருக்கலாம், நம்முடைய வருமானமாக இருக்கலாம், அந்த வருமானத்தை ஈட்டுவதற்குண்டான வழிகளாக இருக்கலாம், வாய்ப்புகளாக இருக்கலாம், நல்ல உடல் உள்ள சுகமாக இருக்கலாம். நிறைய ஆசீர்வாதங்கள் இந்த உலகத்திலே நாம் வாழ்வதற்கு இறைவன் கொடுத்திருக்கிறார். இந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் நாம் பெற்றுக்கொண்ட பின்பு நாம் இந்த உலகத்தில் வாழ்க்கையை நிறைவு செய்து நாம் இறையாட்சிக்கு செல்கிற போது கணக்கை கேட்கிறார். நீ என்ன செஞ்ச இந்த உலகத்தில், என்ன பண்ண, உனக்கு எத்தனை ஆசீர்வாதங்கள் கொடுக்கப்பட்டன, எத்தனை கிருபைகள் உனக்கு கொடுக்கப்பட்டன, அதை வச்சு நீ எந்த அளவுக்கு இறையாட்சிக்கு சொந்தமானவனாக நீ மாறியிருக்கிறாய். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் நாம் நிறைய காரியங்களுக்கு அக்கௌண்டபிளாக இருக்கிறோம். நாம் கணக்கு கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். நாம் பணி செய்யக்கூடிய இடத்துல, வேலை செய்யக்கூடிய இடத்துல, அல்லது நாம் சம்பாதிக்கிற செலவு செய்கிற ஒவ்வொரு பணத்துக்கும் நாம் கணக்கு பார்க்கிறோம். நாம் செலவு செய்தாலும் சரி, அடுத்தவர்கள் நம்மிடம் பணம் வந்து கொடுக்கிற போதும் சரி, நாம் கணக்கு பார்க்கிறோம். இந்த உலக வாழ்க்கையில இந்த உலக செல்வங்களுக்கு நாம் நிறைய கணக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு 10 ரூபா கூட நாம் விட்டிட மாட்டோம், ஏமாந்துடக்கூடாது என்பதில் ரொம்ப கவனமாக இருக்கிறோம். யார்கிட்டும் நான் ஏமாந்துடக்கூடாது என்பதில் நாம் மிக கவனமாக இருக்கிறோம். ஆனால் கடவுள் நம்மிடம் கணக்கு கேட்கப் போகிறார். ஒரு நாள் கடவுள் நம்மிடம் கணக்கு கேட்பார். அப்போது நம்முடைய கணக்கை எல்லாம் ஒப்படைக்க வேண்டியவர்களாக நாம் இருக்கிறோம். எந்த அளவுக்கு இந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்திருக்கிறோம் என்பதுதான், கடவுளுக்கு விருப்பமாக வாழ்ந்திருக்கிறோம் என்பதுதான் நான் அவரிடம் கொடுக்க வேண்டிய கணக்கு. பிரியமானவர்களே, இங்கே பார்க்க வேண்டிய விஷயம், கடவுள் என்ன கொடுத்தாரோ அதையே அப்படியே எதுவுமே கொடுத்தாலும் கூட அவனுக்கு தண்டனை தான். ஒரு மினாவை கொடுத்தார், அந்த ஒரு மினாவை கொண்டு போய் கொடுக்கிறான். நம்ம நஷ்டம் எதுவும் செய்யலை, வீணாக அதை எதையும் செலவு செய்யலை, நஷ்டப்படலை, அல்லது அது தொலைக்கலை, வீணாக செலவு செய்யலை. தலைவன் என்ன கொடுத்தானோ அதை எடுத்து போய் கொடுத்தாலும் கூட அந்த தலைவன் அவனை தண்டிக்கிறான். நீ என்ன பண்ணிட்டு இருந்த, இந்த ஒரு மினாவை வச்சு என்ன பண்ற, அதை வச்சுட்டு நீ வந்து அதிகப்படுத்தாமல் அதை மிகுதியாக்காம நீ சோம்பேறித்தனமாக இருந்து இருக்கிறாய். ஒரு மினாவை வாங்கியவன் மீண்டும் ஒரு மினாவை கொண்டு போய் கொடுக்கிற போது தண்டனை இருக்கிறது. அப்போ நாமெல்லாம் பாருங்க, கடவுள் எவ்வளவு ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிறார், எவ்வளவு கிருபைகள் செய்திருக்கிறார். அதெல்லாம் வச்சு நாம் இன்றைக்கு நஷ்டத்தில் வண்டி ஓடிட்டு இருக்கா, அல்லது லாபம் அடைந்து நம்ம ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு கனிகளை கொடுக்கக்கூடியவர்களாக, யோவான் நற்செய்தி 15ஆம் அதிகாரத்தில் வாசிப்பது போல, நீங்கள் மிகுந்த கனி கொடுப்பதே ஆண்டவருக்கு மாட்சி கொடுக்கிறது. அந்த மிகுந்த கனியை கொடுக்கிறவர்களாக நாம் இருக்கிறோமா? ஒரே ஒரு செய்தி, நாம் கணக்கு கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். இறையாட்சி ஈஸியாக கிடைச்சிடாது, விண்ணக வாழ்வு ரொம்ப எளிதாக கிடைச்சிடாது. கடவுள் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை விட நான் அதிகமாக அதுக்கு உழைத்திருக்க வேண்டும். எனக்கு கடவுள் எனக்கு வருமானம், நல்ல வருமானத்தை கொடுத்திருக்காருன்னா அதை வச்சுட்டு நான் அந்த வருமானத்தின்படியாக புண்ணியத்தை சேர்த்திருக்க வேண்டும். என் சொத்தை சேர்க்கிறது கிடையாது, என்னுடைய மகிழ்ச்சியும் என்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது கிடையாது, என் செல்வத்தை கொண்டு என்னுடைய விருப்பங்களை பூர்த்தி செய்வது கிடையாது. கடவுள் கொடுத்திருக்கிற செல்வங்களை கொண்டு புண்ணியங்களை சேர்த்திருக்க வேண்டும். கேட்பார், நான் இவ்வளவு கொடுத்திருக்கிறேன், இவ்வளவு வருமானத்தை கொடுத்திருக்கிறேன், எத்தனை பேருக்கு நீ உதவி செஞ்ச, எத்தனை புண்ணியத்தை நீ சம்பாதித்தாய், நல்ல குடும்பத்தை, நல்ல கணவனை, நல்ல மனைவி, நல்ல பிள்ளைகளை கொடுத்தேன். அந்த குடும்பத்தை வச்சு நீ எந்த அளவுக்கு ஆன்மீக வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறாய், உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனைவி எந்த அளவுக்கு நீ சந்தோஷமாக வச்சிருந்த, எந்த அளவுக்கு உன் மனைவியை சந்தோஷமாக வச்சுக்கிட்ட, உன் பிள்ளைகளை ஆன்மீகத்தில் எந்த அளவுக்கு நீ வளர்த்த, எந்த அளவுக்கு உன்னுடைய குடும்பத்தில் ஆன்மீக காரியங்களில் ஈடுபட்டாய், கடவுள் கணக்கு கேட்பார். நல்ல இன்றைக்கு ஒரு பணி இருக்கிறது, நல்ல அறிவு இருக்கிறது, நல்ல திறமை இருக்கிறது. இதை வைத்து உன் செல்வத்தை வளர்த்துக் கொள்வதற்கல்ல, உன்னுடைய அறிவை வைத்து உன்னுடைய பெயரையும் புகழையும் வளர்த்துக் கொள்வதற்கல்ல, அதை வைத்து நீ எனக்கு என்ன பண்ண? உனக்கு எவ்வளவு அறிவை கொடுத்திருக்கிறேன், ஆற்றலை கொடுத்திருக்கிறேன், அதை வச்சு நீ எனக்கு என்ன பண்ண? இதுதான் கடவுள் கேட்கக்கூடிய கேள்வி. ஆக இன்றைக்கு கடவுள் கொடுத்திருக்கிற செல்வங்களை எல்லாம் எனக்காக பயன்படுத்திக் கொள்வது, நான் விண்ணக வாழ்க்கை கொடுக்கிற போது அந்த கணக்கு செல்லுபடியாக, அது உனக்காக பயன்படுத்தி கொண்டாய், எனக்கு என்ன கொடுத்த? இதுதான் கடவுள் கேட்கக்கூடிய கணக்கு. ஒரு நாள் நாம் நிச்சயமாக கணக்கு கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். சிந்தித்து பார்ப்போம், நம்முடைய வாழ்க்கை எப்படியாக போய்கொண்டிருக்கிறது, என்ன கனிகளை நாம் சேர்த்திருக்கிறோம், என்ன புண்ணியங்களை நாம் சேர்த்திருக்கிறோம்.